உலகமெங்கும் பரவி வாழும் என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி சார்பாக சுந்தரபாண்டியன். இன்றைய தலைப்பு விவசாயம் காப்போம். இந்த தமிழ்நாட்டின் திராவிட அரசு மதுபான ஆலைகளில் தயாரிக்கப்படும் மதுபானங்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் கூட இந்த விவசாயிகளுக்கு கொடுப்பதில்லை என்பதுதான் உண்மை. மதுபானத்தை எடுத்துச் செல்லும் கனரக கனரக வாகனங்கள் மேற்கூரை அமைக்கப்பட்டு சிறப்பான முறையில் எடுத்து செல்லப்படுகின்றது. இந்த மதுபானங்கள் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் இந்த மதுபானங்கள். ஆனால் மனிதன் மூன்று வேளை உண்ணும் உணவு, அதை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் தங்களது நெல்மணிகளை இந்த அரசிடம் ஒப்படைத்தால் அதற்கு ஒரு கேவலமான முறையில் நெல் மூட்டைகளை திறந்த வெளியில் எடுத்துச் செல்லும் கனரக வாகனங்களில் எடுத்துச் செல்லும் அவல நிலைதான் தமிழ்நாட்டில் உள்ளது. மதுபானத்தில் சாதித்த இந்த திராவிட அரசு விவசாயத்தில் மதிப்பெண் பூஜ்ஜியம் மட்டுமே.
ஐக்கோ
டேய் கும்பிடுங்க.
நம்ம கட்சி ஓட்டு போட்டுரு.
போடா வெட்டிப்பல, ஊருக்கே சோறு போற விவசாயிடா நான். என் ஓட்டு விவசாயிக்கு தான்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.